ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பச்சை பயிரில் இல்லாத சத்தே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். நம்ம உடம்புக்கு பல நன்மைகளை வழங்கி வருவது இந்த பச்சை பயிர் தான். இந்த பச்சை பயிரை நான் நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊற வச்சு அந்த தண்ணி மட்டும் நல்லா வடித்து எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன். ஒரு துணி எடுத்துக்கலாம். அந்த துணியில் நம்ம நல்லா ஊற வச்ச இந்த பச்சை பயிரை எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ துணி வச்சு இந்த பச்சை பயிரை நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ரெண்டு சைடும் இந்த மாதிரி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணும்போது ஈஸியாக நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்க முடியும். எந்த பாத்திரத்தில் நம்ம ஊற போட்டோமோ அதே பாத்திரத்தை இந்த மாதிரி கவுத்தி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பச்சை பயிரை வெளியே எடுத்து பார்க்கலாம். நைட்டு ஃபுல்லாகவே நான் வெளியே தான் வச்சுருந்தேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் நல்லாவே முளை கட்டி இருக்குது. எல்லாமே ஈவனாக முளை கட்டி இருக்குது. நம்ம துணியில் வைக்காமல் வச்சுருந்தா கூட முளை கட்டும். ஆனால் எல்லாம் ஒரே மாதிரி முளை கட்டாது. மேலே இருக்கிறது மட்டும் முளை கட்டும், கீழே இருக்கிறது நமக்கு அப்படியே இருக்கும். ஆனால் துணியில் எடுத்து வைக்கும்போது ஒவ்வொரு பயிருமே நல்லா ஈஸியாக முளை கட்டி வந்துடும். ஸோ எல்லா பயிருமே இந்த மாதிரி முளை கட்டியாச்சு. இப்போ கொஞ்சமாக நான் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுட்டேன். ஒரு கப் அளவுக்கு இருக்கும். இதை ஒரு கப் அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த கடலைப்பருப்பை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது தண்ணியில் நல்லா கழுவுன கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்குறோம். கூடவே 2 கைப்பிடி அளவுக்கு நல்லா ஊறி போன முளை கட்டின பச்சை பயிரை எடுத்து போட்டுக்கலாம். இதை எடுத்து போட்டாச்சு. மிச்சம் இருக்கிற பச்சை பயிரை நான் ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். இப்போ ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த பச்சை பயிரையும் இந்த கடலைப்பருப்பையும் எடுத்து போட்டாச்சு. இதில் 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு காரம் இருக்குது இந்த பச்சை மிளகாயில். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். இப்போது 1 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை டீஸ்பூனுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் 2 டீஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். அதாவது சோள மாவு 2 டீஸ்பூனுக்கு எடுத்துருக்கிறேன். இதில் 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம போட்டிருக்கிறது 2 டீஸ்பூனுக்கு மாவு, அதுலேருந்து கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது ஈஸியாக மிக்ஸ் பண்ண வரும் நமக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்ப அதிகமாகவும் நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏற்கனவே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சதை பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்தாச்சு. இதில் நம்ம கலக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த மாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நாம் சேர்த்துருக்கக்கூடிய இந்த தண்ணியே கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா மாவு மாதிரி அரைஞ்சு கிடைக்காது, ஓரளவுக்கு கொர கொரன்னு இருக்கும். இதுவே நமக்கு கரெக்டாக அளவாக இருக்கும். இப்போ நம்ம வாழை இலையை எடுத்துருக்குறோம். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பயிர் வகையை இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 வகையான பருப்பு தான் சேர்த்துருக்குறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நிறைய பருப்பு வகைகள் சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக தான் இருக்கும். இந்த வாழை இலையை இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கலாம். மேலே ஒரு ஸ்பூன் வச்சுருக்கிறேன், அதாவது இந்த வாழை இலை மேலே வராமல் இருக்கிறதுக்காக.
ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காய், 4 லவங்கம் சேர்த்துருக்கிறேன். இப்போது ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீள வாக்குனா கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கணும். இப்போ நல்லா இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினாவே போதும். நல்லா கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு வதங்கி வந்தாவே போதுமானதாக இருக்கும். இப்போ நல்லாவே வதங்கிடுச்சு. இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய 2 தக்காளி சேர்த்துருக்கிறேன். தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த குழம்பு செய்ய தெரிஞ்சாவே போதுங்க, சிக்கன் மட்டன் வாங்குறதே விட்டுருவோம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போது நல்லா தக்காளி வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு நறுக்கி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி குழம்பு மிளகாய் தூள் 2 டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்கிறேன். 1 டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன். அரை டீஸ்பூனுக்கு கசகசா சேர்த்துருக்குறோம். இப்போ நாம் தண்ணி சேர்த்து நல்லா அந்த மாதிரி மையாக அரைச்சி எடுத்துக்கணும். கொர கொரன்னு அரைக்காமல் நல்லா மசிகிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். ஏற்கனவே வதங்கி இருக்கக்கூடிய இதில் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த குழம்பு நல்லா கொதிக்கணும். அப்போ தான் இருக்கக்கூடிய பச்சை வாசனையெல்லாம் போகும். இது இப்போ நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். கொஞ்ச நேரம் கழிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சதை எடுத்து பார்த்துக்கலாம். நல்லா சூப்பராக வெந்திருக்குது. ஓப்பன் பண்ணும்போதே நல்லா வாசனை வரும். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு கூட இதுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒவ்வொரு பீஸும் கடித்து சாப்பிட்ற அளவுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஆவியில் வச்சு வெந்ததுக்கு அப்புறமா தோசைக்கல்லில் ஒரு டீஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றி 5 நிமிஷம் நல்லா திருப்பி போட்டு வேக வைக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல மொறுமொறுப்போடு இருக்கும். இப்போ வெளியே பார்க்கும்போதே பாருங்கள், நல்லா கலர் சேஞ்சாக இருக்குது. நான் தோசைக்கல்லில் 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி கொதித்த குழம்புல இதை போட்டுக்கலாம். குழம்பு கூட இது சேரும்போதே நல்ல வாசனை வர ஆரம்பிக்கும். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சிக்கன் மட்டன் செய்கிறத விடையும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவையும் மணமும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ நல்லா வேகும்போதே வீடு ஃபுல்லாகவே வாசனை வர ஆரம்பிக்கும். இது நல்லா நம்ம கொதிக்க வைக்கணும். ஒரு 10 நிமிஷமாவது நல்லா கொதிக்க வைக்கணும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
இருந்தால் இந்த மாதிரி ஒரு முறை பாருங்க. அப்புறம் ஒவ்வொரு முறையும் செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான டேஸ்ட்டில் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ் எல்லாம் அம்மா எனக்கு முட்டைக்கோஸில் இப்படி செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ நான் இந்த முட்டைக்கோஸை நல்லா ஒரு முறை கழுவி எடுத்துகிட்டு இது மேலே இருக்கக்கூடிய அந்த பழைய தோல்கள் எல்லாம் பிச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேங்க. முக்கியமாக நம்ம முட்டைக்கோஸை கட் பண்ணுற விதமும் இருக்குங்க. முட்டைக்கோஸை நம்ம தாறுமாறாக கட் பண்ணி போடுறதை விட இந்த மாதிரி ஒரு பீலர் வச்சு இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துட்டா நம்ம நூடுல்ஸ் மாதிரி வரும் பாருங்கள். இதை பார்த்தே நம்ம குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா அசந்து போயிடுவாங்க. அம்மா நூடுல்ஸ் மாதிரி செஞ்சீங்களே அதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு அதை பார்த்து அது வந்து அட்ராக்ட் ஆகிடும் அவங்களுக்கு.
இது மாதிரி உங்களுக்கு பீலர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து காய் சீவுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய இந்த சீவல் இருக்கு இல்லைங்களா, அந்த சீவலில் வச்சு பண்ணால் கூட இந்த மாதிரி கிடைக்கும். அந்த சீவல் வச்சு பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் நீளமாக கிடைக்காது. பீலர் வச்சு பண்ணோன்னா நமக்கு ஃபுல்லாக நல்லா லென்த்தியாக கிடைக்கும். எவ்வளோ தூரம் அந்த முட்டைக்கோஸோட நீளம் இருக்குதோ அவ்வளோ தூரம் நம்ம வந்து இந்த மாதிரி சீவி சீவி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நார்மலாக நான் யூஸ் பண்ணக்கூடிய பீலர் தான். நம்ம வந்து ஏதாவது காயிலோட தோல் சீவுறதுக்கோ அல்லது ஃப்ரூட்ஸோட தோல் சீவுறதுக்கோ யூஸ் பண்ணக்கூடிய நார்மல் அந்த பீலர் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த பீலர் வச்சு நம்ம சீவினாலே இந்த காய் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு சீவி கிடைக்கும். நம்ம எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றா இருக்கும். நமக்கு எல்லாம் கூட்டமாக கூட இருக்காது, ஒட்டிட்டும் இருக்காது, எல்லாம் தனித்தனியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து அதோட தோலை மட்டும் சீவி எடுத்துக்கிறாங்க. தோல் சீவி எடுத்ததுக்கப்புறமா உருளைக்கிழங்கை ஒரு முறை நல்லா கழுவி எடுத்துக்கணும்.
ஏற்கனவே நம்ம முட்டைக்கோஸை நல்லா நூடுல்ஸ் மாதிரி சீவி வச்சுருக்கிறோம். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த உருளைக்கிழங்கையும் சீவணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த உருளைக்கிழங்குல 4-5 கீரல்கள் இந்த மாதிரி போட்டு விட்டுக்கணும். முதல்ல இந்த மாதிரி கீரல்கள் போட்டுட்டு நம்ம அந்த மாதிரி பீல் பண்ணோம் அப்படின்னா அதுவும் நூடுல்ஸ் மாதிரி வரும் பாருங்கள். நமக்கு எந்த அளவு நம்ம கீரல்கள் போட விடுமோ அந்த அளவுக்கு நம்ம கீரல்கள் போட்டு விடலாம். கொஞ்சம் திக்னஸாக நமக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா 2-3 கீரல்கள் போட்டுக்கலாம். இல்லை ரொம்ப நைஸாக வேணும் அப்படின்னா 4-5 கீரல்கள் போட்டுட்டு இந்த மாதிரி பீலர் வச்சு பீல் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப அழகாக வந்துடும். பீல் பண்ணி எடுக்கிறது ரொம்ப ஈஸியும் கூட, அதே சமயத்தில் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வெங்காயத்தை கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு இப்படி தான் கட் பண்ணி போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி போடுவோம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு காயும் அந்தந்த விதத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்தோம்னா அதோட டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி 2 காயையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். சீவர்கள் வச்சு கூட இந்த மாதிரி சீவி அல்லது துருவி கூட எடுத்துக்கலாங்க. வெறுமனே நம்ம முட்டைக்கோசு கூட செய்யலாம். ஆனால் இந்த முட்டைக்கோசு கூட இந்த உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயாவது நீங்கள் உருளைக்கிழங்கு பொரியல், சாதாரண பொரியல் செஞ்சால் கூட உருளைக்கிழங்குல ஒன்று சும்மா கட் பண்ணி போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன், ஒரு ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துருக்கிறேன், அரை ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி 1/4 ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கணுங்க. அது நல்ல ஒரு வாசனையும் கொடுக்கும், அதே சமயத்தில் நல்ல டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதையும் நம்ம நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கெல்லாம் நம்ம வதக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு நமக்கு ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தால் போதும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த காயை அதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லா காயும் நான் ஒரேடியாக சேர்த்துட்டேன். இப்போ ஒரு தடவை இந்த எண்ணெயிலேயே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி வந்துடும். இப்போது இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த எண்ணெயிலேயே ஒரு முறை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
நாம் இந்த மாதிரி எண்ணெயிலேயே வதக்கிறதால இந்த காய் முழுசாக நமக்கு சாஃப்டாக வெந்து கிடைக்காது. அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். ஒரு கால் டம்ளர் அல்லது ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூன் தண்ணியோ இது வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். ரொம்பலாம் நம்ம வந்து தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. ரொம்ப அதிகமான எண்ணெய் சேர்த்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தண்ணி ஊற்றுறதுக்கும் அவசியம் கிடையாது. நான் இன்றைக்கி கொஞ்சம் எண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். நம்ம எண்ணெய் ஊற்றி செய்கிறத விட இந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி செய்யும்போது பார்த்திங்கன்னா இன்னும் காய் நல்லா சாஃப்ட் ஆகிடும். முதலே நம்ம அந்த எண்ணெயில் போட்டு வதக்கி எடுக்கிறதால அந்த டேஸ்ட்டுக்கும் பஞ்சம் இருக்காது. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகாய் தூள் தான் நான் இதுக்கு சேர்த்துக்கிறேன், குழம்பு மிளகாய் தூள் கிடையாதுங்க. இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலைகள் சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கிறதால என்ன ஆகும் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். உங்களுக்கு கரம் மசாலா பிடிக்கல அப்படின்னா வெறும் மிளகாய் தூள் கூட போட்டுக்கலாம். குழம்பு மசாலா தூள் போடுறத விட வெறும் மிளகாய் தூள் போட்டு நம்ம இந்த மாதிரி வதக்கி சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் ஒரு கப்பில் கொஞ்சம் பாசி பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். ஏற்கனவே நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. கொஞ்சம் தான் எடுத்துக்கணும், ஒரு 2 ஸ்பூனுக்கு மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கப்பில் கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியும் எடுத்து இந்த பாத்திரத்தில் எடுத்து ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இந்த டிஃபன் பாக்ஸை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இந்த குக்கரில் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. 1/4 டம்ளரோ அல்லது ஒரு அரை டம்ளர் அளவுக்கோ தண்ணி சேர்த்தா போதும். ஏற்கனவே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த டிஃபன் பாக்ஸை இந்த குக்கருக்குள்ளே வச்சுட்டு நம்ம ஒரு 2லேருந்து 3 விசிலாவது விட்டு எடுத்துக்கணும். ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய இந்த காய் ரொம்ப சூப்பராக வெந்திருக்குங்க. அப்படியே நல்லா மணம் மணம் மணம்னு அப்படி மணக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இதில் கொஞ்சம் சோறு போட்டு அப்படியே பெரட்டி கொடுத்தீங்கன்னா நூடுல்ஸ்னு நினச்சி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இந்த காயை நம்ம பொரியல் மாதிரி இப்படியே கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சமாக ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம ஏற்கனவே குக்கரில் வச்சுருந்தோம் இல்லைங்களா பருப்பு, அதுவும் நல்லா வெந்திருக்கும். நம்ம வெளியே எடுத்து பார்க்கும்போது நல்லா வெந்துடுச்சு. குக்கரில் நான் ஒரு 3 விசில் வச்சுருந்தேங்க. இந்த வெந்த பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். இந்த காயில் நான் கொஞ்சம் எடுத்து தனியாக பொரியல் மாதிரி சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது இந்த வெந்த பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து குழம்பு மாதிரி சாப்பிட்ணும். சாயங்கால டைமில் நம்ம சப்பாத்தி செய்கிறோம், சப்பாத்திக்கு ஏதாவது ஒரு குழம்பு தேவைப்படுது, நம்ம பொரியல் வச்சு சாப்பிட்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா இதையே நம்ம ஒரு குழம்பாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக பருப்பு வேக வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா இதுவே பார்த்திங்கன்னா ஒரு அருமையான குழம்பாக வரும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த குழம்புல நம்ம சப்பாத்தி, சாதம், சாப்பாடு, இட்லி, தோசை அப்படின்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. முட்டைக்கோஸ் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ரெசிப்பியை முக்கியமாக நீங்கள் இந்த மாதிரி சீவி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது பீர்க்கங்காய் தான். பீர்க்கங்காய் அதிகமான நார்ச்சத்துடையது. கண்டிப்பாக நம்ம உடம்பு எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அதே மாதிரி அதிகமான நீரிழிவு நோயால் அவதிப்படுறவங்களும் இந்த பீர்க்கங்காயை கண்டிப்பாக வாரத்தில் 2 நாள் எடுத்தாவே போதுங்க. அதே மாதிரி முக்கியமாக நமக்கு உடம்புல இன்சுலின் சுரக்கவே இல்லை, இன்சுலின் கம்மியாகவே சுரக்குது அப்படின்னா நீரிழிவு நோய் கண்டிப்பாக வந்துடும். இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு இன்சுலினை சுரக்க வைக்கக்கூடிய சக்தி இந்த பீர்க்கங்காய்க்கு இருக்குது. நிறைய பேர் பீர்க்கங்காயை பச்சையாகவே ஜூஸ் போட்டு கூட குடிப்பாங்க. நல்லது, நம்ம இந்த மாதிரி சமைச்சு கூட சாப்பிடலாம். இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இப்போ நம்ம பீர்க்கங்காயில் இருக்கக்கூடிய தோலை மட்டும் சீவி எடுத்தாச்சு. அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு ஊற போட்டு வச்சுருக்கிறோம். அல்லது நம்ம டைரெக்டாகவே கழுவி அப்போவே கூட சமைச்சு எடுத்துடலாம். ஊற போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டைம் நமக்கு கம்மியாக தான் ஆகும். இப்போது நம்ம பீர்க்கங்காயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரி பீர்க்கங்காய் உள்ள நிறைய சதை இருக்கும். அந்த சதை வந்து பஞ்சு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதை வந்து நம்ம தூர போடவே கூடாது. எப்போவுமே நம்ம பீர்க்கங்காயை சமைக்கும்போது அந்த பஞ்சோட சேர்த்து தான் சமைக்கணும். இப்போது நம்ம துவரம் பருப்பை கழுவி போட்டாச்சு. அதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய பீர்க்கங்காயும் சேர்த்தாச்சு. காரத்துக்காக பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நம்ம வந்து ஒரு 5லேருந்து 10 சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பூண்டு பல் ஒரு 5லேருந்து 10 பூண்டு பல் சேர்க்கலாம். அதே மாதிரி தக்காளி நம்ம அதிகமாக சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு 4-5 தக்காளி கூட சேர்த்துக்கலாம். அல்லது மினிமம் 2 தக்காளியாவது நம்ம சேர்த்துக்கணும். இப்போ புளி சேர்க்கலாங்க. ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ அளவுக்கு புளி சேர்த்தா போதும். அதிகமான புளி இதுக்கு தேவைப்படாது. நம்ம எவ்வளோ தக்காளி சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு புளியோட அளவு கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கணுங்க. இப்போது அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்தாச்சு. உப்பு நம்ம தேவையான அளவுக்கு போட்டுட்டு இந்த மாதிரி குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் வச்சு இறக்குனா போதுங்க. இந்த மாதிரி நமக்கு நல்லாவே வெந்து கிடைக்கும். இதுவே நம்ம ஊற போடாத பருப்பை சேர்த்தோம் அப்படின்னா ஒரு 4லேருந்து 5 விசிலாவது வைக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி வச்சாதான் இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வெந்து கிடைக்குங்க. இப்போது நம்ம தாளிக்கிறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு 2 ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் கடுகு கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். 2 வரமிளகாயை பிச்சு போட்டுக்கலாங்க, விதையே இல்லாமல். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகளையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்காக இதை அப்படியே இந்த பருப்பில் ஊற்ற வேண்டியதான். பருப்பை நம்ம வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு முறை நல்லா கடைஞ்சி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு ஒன்றோட ஒன்று சேர்ந்து எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க வேண்டியதான். இது நமக்கு சப்பாத்தி, தோசை, இட்லி அப்படின்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஈவன் நம்ம களிக்கு கூட இதை வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் வந்து சோறுக்கு தான் இதை வந்து வச்சு சாப்பிட்றேன். நான் வந்து இன்றைக்கி பாவக்காய் பொரியல் செஞ்சுருந்தேன். அதே மாதிரி மீன் ஃப்ரையும் செஞ்சுருந்தேங்க. இது கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். பீர்க்கங்காயை வாங்கி வாரத்தில் 2 நாளாவது இந்த மாதிரி ஈஸியான முறையில் சமைச்சு சாப்பிடுங்க. Thanks.
இன்றைக்கி நாம் ரொம்பவே ஆரோக்கியமான முறையில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ரசம் தான் பார்க்க போகிறோம். இந்த ரசம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எல்லாருமே உங்களை தான் பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் பருப்பு போட்டுக்கலாம். நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணக்கூடிய துவரம் பருப்பு 2 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் 1 டீஸ்பூனுக்கு தனியா அப்படிங்கிற கொத்தமல்லி விதைகள் 1 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. மிளகு நாம் முக்கியமாக சேர்த்துக்கணும். அப்போ தான் இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம். நல்ல வாசனைக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் பூண்டு 10லேருந்து 15 சேர்த்துக்கணும். அதுவும் அதோட தோலை நீக்காமல் அப்படியே சேர்த்துக்கணுங்க. காரத்துக்காக 2 மிளகா சேர்த்துக்கிறேன். இன்னும் உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் 2 மிளகா கூட சேர்த்துக்கலாம். அது நம்முடைய காரத்தை பொறுத்து தான். இப்போது இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுக்கும்போது ஓரளவுக்கு நல்ல மணம் வரும். அந்த டைமில் தான் நாம் இதை ஸ்டாப் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நாம் போட்டிருக்கிற அந்த பருப்பும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி நம்ம ரசம் வைக்கும்போது கொதிக்கிறதுக்கு முன்னாடியே அதுலேருந்து நல்ல வாசனை வர ஆரம்பிக்கும். ஒரு முறை நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த முறைகளில் இந்த மாதிரியே நம்ம செய்ய ஆரம்பிப்போம். இந்த மாதிரி நல்ல கலர் சேஞ்ச் ஆனதுமே நம்ம தீயை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நாம் இப்போ ஆற வச்சுருக்கிறோம். ஓரளவு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்ல பவுடர் ஆகணும்னு கிடையாது, ஓரளவுக்கு கொர கொரன்னு இருந்தால் கூட போதுமானது தான். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கிறேன். 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 1 டீஸ்பூனுக்கு கல்லுப்பு போட்டிருக்கிறேன். நம்ம வீட்டில் நெல்லிக்காய் இருந்ததுன்னா ஒரு 4-5 நெல்லிக்காய் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 6 நெல்லிக்காய் சேர்த்துருக்கிறேன். நெல்லிக்காய் சேர்க்குறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணியில் கழுவிக்கணும். அதுக்கப்புறமா இந்த தண்ணியில் சேர்த்து நல்லா இந்த நெல்லிக்காவை கொதிக்க வச்சுக்கலாம். அப்படியே நாம் இன்னொரு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் 2 டீஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. 1 டீஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கலாம். இந்த கடுகும் ஜீரகமும் நல்லா பொரியணும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி, நல்ல பெரிய தக்காளியாக பார்த்து எடுத்துருக்கிறேன். பழுத்த தக்காளியாக இருந்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை ஒரு முறை இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ரொம்ப மசீர அளவுக்கு நல்லா வதங்கணும்னு கிடையாது, ஓரளவுக்கு வதங்கினா போதும். ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ரசம் செய்யும்போது நாம் எப்போவுமே கையிலேயே கல்லுப்பு எடுத்து சேர்த்துக்கிட்டோன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு முறை நம்ம இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மசாலா அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை இதில் கொட்டிக்கலாங்க.
நாம் ஊற்றிருக்கிற எண்ணெயே கரெக்டாக இருக்கும். இந்த மசாலாவை அந்த எண்ணெயிலேயே நல்லா பிரட்டி எடுத்துக்கணும். ஏற்கனவே நம்ம வறுத்து எடுத்துருக்கிறதால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். இன்னும் இந்த எண்ணெயில் நல்லா பிரட்டும் போது இன்னும் நமக்கு நல்ல வாசனை கிடைக்கும். ஒரு முறை இந்த மாதிரி நல்லா பிரட்டி எடுத்தாச்சு. ஒரு டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. நாம் ஏற்கனவே வேக வச்ச நெல்லிக்காய் அதோட தண்ணியோடு சேர்த்து நம்ம இது ஊற்றிக்கலாம். நெல்லிக்காய் மட்டும் போடணும் கிடையாதுங்க, அந்த தண்ணியோடு சேர்த்துனா நம்ம ஊற்றிக்கணும். இப்போது ஒரு பெரிய எலுமிச்சை பழ அளவுக்கு நான் வந்து புளி ஊற போட்டிருந்தேன். புளி நல்லா ஊறிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த தண்ணியை மட்டுமே கரைச்சி இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 டம்ளர் அளவு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கிறேன். இது நம்ம நல்லா கொதிக்க வைக்கக்கூடாது, உள்ளுக்குள்ளேயே இது நல்லா கொதிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ரொம்ப கொதி வர்ற அளவுக்கு வெயிட் பண்ண வேணாங்க. சூப்பரான நல்லா கம கம வாசனையில் ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரசம் மட்டுமே போதும், நம்ம ஒரு தட்டு சோறு கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இதில் நம்ம நெல்லிக்காவும் சேர்த்துருக்கிறதால அதோட டேஸ்ட்டு ரொம்ப அபாரமாக இருக்கும். இந்த நெல்லிக்காயிலையும் இந்த மசாலா நல்லா ஊறி போயிருக்கும். இந்த ரசம் ஒரு முறையாவது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான ரொம்ப சூப்பரான ரசம் ரெடி பண்ணிட்டோம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.